அண்ணாமலையை மீடியா புறக்கணிக்கணும், அண்ணாமலை பேசுவதை டிவியில போடக்கூடாது. ஏன்னா திமுகவுக்கு எதிராக அண்ணாமலையும் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இன்னைக்கு பேசுது. இன்னைக்கு மீடியாக்காரன மீடியாலே சில பேர் கிளம்பி இருக்கிறான், அதை டிவியில போடாதீங்க. இந்த நக்கீரன் கோபால் ஒருத்தர் இப்ப திரும்பி மீசையெல்லாம் பெருசா வச்சுக்கிட்டார். அண்ணே அவருக்கு மீச இருக்கிற அளவுக்கு மூளை இருந்தா நல்லா இருக்குண்ணே. நக்கீரன் பொய்யா எழுதுறாரு. அவர் மீச இருக்கிற அளவுக்கு மூளை இல்லை. அவரு தான் அந்த மீட்டிங்க்கு தலைமை தாங்குறார். ஹிந்து பத்திரிகை ராம் அவர் தலைமை தாங்கி நேற்று என்னை கண்டமேனி திட்டுறானுங்க அண்ணே வள்ளுவர் கோட்டத்துல பதினாலு பேர் திட்டுறாங்க. எதுக்குன்னா அண்ணாமலை அவர்கள் பேசுறதை எந்த மீடியாலையும் காட்டாதீங்க, அவர் பொய்யா பேசுறாரு. ஏங்க திமுக எதிர்த்து பேசினா பொய்யா பேசுறதுங்களா? ஏங்க மீடியால இருக்கக்கூடிய நீங்கள் உன்னுடைய உங்களுடைய கடமையை செய்திருந்தால் நாங்கள் எதுக்கு திமுகவை எதிர்த்து பேச போறோம்? மாமன்ற உறுப்பினர் பேசினா நீக்கோ, மன்றத்திலிருந்து ஆறு மாசம் வெளியே போ. எங்களை போன்ற தலைவர்கள் பேசினா மீடியால இருட்டடிப்பு காட்டாத. அப்ப திமுக எதிர்த்து யாருங்க ஐயா அவங்க கேள்வி கேட்கிறது? எல்லா கம்பெனி மாதிரி எல்லாத்தையும் அவனே வச்சிருக்கிறான், பாதி மீடியா நிறுவனத்தை அவனே வச்சிருக்கான். ஆனாலும் பேச வேண்டிய கட்டாயம் கடமையும் நமக்கு இருக்கிறது சகோதர சகோதரி, நாம் அதை பேச வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நிச்சயமாக நீங்கள் ஒரு மாற்றத்தை அளிப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக எனக்கு இருக்கிறது சகோதர சகோதரிகளே. வெயில் அதிகமா இருக்குதுங்க, அதிகமா உங்களுடைய நேரத்தை எடுத்தால் அது தவறாக போயிடும். அதனால் பெரியோர்கள் தாய்மார்கள் இங்க யார் இருக்கிறீங்களோ உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். ஐயா, தமிழகத்தை பொறுத்தவரை இன்னைக்கு திமுக காரன் அடிக்கடி என்ன புலம்புறான்னா, திமுக தலைவர்கள் தொண்டர்கள் நல்லவங்க தான், திமுக தொண்டர்கள் அவங்க நல்லவங்க தானே, எல்லாம் அவங்க நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறாங்க. இந்த தலைவர்கள் அடிக்கடி புலம்புறது என்னன்னா, நாங்கள் வரி அதிகமாக கொடுக்கிறோம், ஆனால் மத்தியில் இருந்து எங்களுக்கு திரும்ப வரக்கூடிய பணம் கம்மியா வருது. ஐயா, தமிழகத்தை பொறுத்தவரை ரெண்டு டாக்ஸ்ல ரெண்டு ரெண்டு பாட்டு இருக்குதுங்க ஐயா. வரியை பொறுத்தவரை நேரடி வரி, மறைமுக வரி. நேரடி வரியை பொறுத்தவரை ஆறு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி கொடுத்திருக்கிறோம். நமக்கு ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் கோடி வந்திருக்கு நேரடி வரி. மறைமுக வரியை பொறுத்தவரை அதுதான் ஜிஎஸ்டின்னு சொல்லுவீங்க. இப்ப நூறு ரூபா ஜிஎஸ்டி கொடுக்குறீங்கன்னா ஐம்பது ரூபா மாநில அரசுக்கு வந்துருங்க ஐயா, ஐம்பது ரூபா மத்திய அரசு. மத்திய அரசுக்கு போற ஐம்பது ரூபால இருபத்தொரு ரூபா மறுபடியும் மாநில அரசுக்கு. அப்ப எழுபத்தி ஒரு ரூபா மாநில அரசுக்கு திரும்ப வந்துருது, இருபத்தி ஒரு ஒன்பது ரூபா மத்திய அரசுக்கு போகுது. அந்த இருபத்தி ஒன்பது ரூபால மோடி ஐயா என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கடலூர் மாவட்டத்திற்கு மட்டுமே அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூன்று குடும்பங்களுக்கு இலவச மோடி வீடு கட்டி கொடுத்திருக்காருங்க ஐயா. மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு வீடுகளுக்கு குழாயிலே குடிநீர் கொடுத்திருக்கிறாருங்க ஐயா. மூன்று லட்சத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி பதிமூன்று வீடுகளுக்கு இலவச கழிப்பறைகள் கொடுத்திருக்கிறாருங்க ஐயா. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று குடும்பங்களுக்கு முதல் முறையாக சமையல் எரிவாயு சிலிண்டர் முன்னூறு ரூபாய் மானியத்தோடு கொடுத்திருக்கிறாருங்க ஐயா.
பிரதமருடைய மருத்துவ காப்பீடு திட்டம் அஞ்சு லட்சம் ரூபாய் திட்டங்க ஐயா. கடலூர் மாவட்டத்துல மட்டுமே ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் பயன்பெற்றிருக்கிறீங்க, அட்டையை பயன்படுத்தி இருக்கிறீங்க. பி எம் கிசான் ஆறாயிரம் ரூபாய் வருஷம் வருஷம் பிரதமர் ஐயா கொடுக்கிறாரு. பதினைந்து தவணையில ரெண்டாயிரம் கொடுத்திருக்கிறாருங்க ஐயா. முப்பதாயிரம் ரூபாய் வந்திருக்கு. கடலூர்ல மட்டுமே ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் கடலூர்ல மட்டுமே முப்பதாயிரம் ரூபாய். ஐயா பாருங்க, முப்பதாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு வந்த விவசாயிகள் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர். ஆனா இவன் கொடுக்கிற ஆயிரம் ரூபாய்க்கு இவன் பண்ற அலப்பறை இருக்குது. முப்பதாயிரம் ரூபாய் பாருங்க ஐயா, சத்தமே இல்லாம வங்கி கணக்கு அனுப்பிச்சிருக்கிறார் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்து. இந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறவங்களுக்கு கொண்டு வெயில் நிப்பாட்டி இந்த கார்டை கொண்டு வா அந்த கார்டை கொண்டு வான்னு சுத்த விட்டு நம்முடைய திட்டங்கள்லாம் நேரடியாக உங்களுடைய வங்கி கணக்குக்கு மோடி ஐயாவுக்கே தெரியாது பணம் வருது. அந்த நேரத்துக்கு பணம் டாண்டு வந்துடும். பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கே தெரியாது பணம் வருது. அதனால உங்களுக்கு வரக்கூடிய பணம் யாருக்கும் தெரியாமல் உரிமையாக உங்களுக்கு வர வேண்டும் என்பது எங்க ஆட்சி. ஆனா சென்னையில வெள்ளத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கல்ல பாத்தீங்க ஐயா, ஆறாயிரம் ஐயா, ஆறாயிரம் ரூபாய் நம்மளுது, கவர் மட்டும்தான் அவங்களுது. அந்த காலத்துல ஒரு படம் இருக்கும், அண்ணே மாப்பிள்ளை அவருங்க சட்டை என்னோடதுங்க, பாத்திருக்கீங்களா கிராமத்துல? அண்ணே சட்டை என்னோடது மாப்பிள்ளை அவங்களது. ஆறாயிரம் ரூபாயை மத்திய அரசு நிதியா கொடுத்தாங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒரு கவர் மட்டும் போட்டுட்டு உனக்கு பண்ற அலப்பறை இருக்குதுங்களா ஐயா. தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய எல்லா திட்டங்களும் அனைத்தும் மத்திய அரசு நரேந்திர மோடி அவருடைய திட்டம். ரேஷன் அட்டை, ரேஷன் அட்டையை வச்சு ரேஷன் கார்டுக்கு போனா தாயி அரிசி வாங்குறீங்க தாய். அரிசி விலை ஒரு கிலோ முப்பத்தி நாலு ரூபா தாய், முப்பத்தி ரெண்டு ரூபா நம்மளுது, ரெண்டு ரூபாய் மஞ்ச பையன் அவங்களுக்கு. நீங்க சொல்லுங்க, யாரு உங்களுக்கு ரேஷன் கடையில் அரிசி கொடுக்குறாங்க? முப்பத்தி நான்கு ரூபா ஒரு கிலோ அரிசி, முப்பத்தி ரெண்டு ரூபா மோடி ஐயா கொடுக்குறாங்க. ரெண்டு ரூபா கூட இலவசமா மஞ்சப்பை திமுக கொடுக்குது. ஆனா மஞ்சப்பையில அவங்க போட்டோ போட்டிருப்பாங்க. குறிப்பா இந்த பகுதியில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லி என்னுடைய உரையை முடிக்க விரும்புகின்றேன். ஐயா, பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பை பெற்று தமிழகத்திலே ஆட்சிக்கு வரும் பொழுது முதல் நாள் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டு கள்ளுக்கடைகள் திறக்கப்படும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. அதுல மிக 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 தெளிவாக இருக்கட்டும். ஏன்னா இங்க இருக்கிறவங்க யாருமே சாராய ஆலை நடத்தலைங்க ஐயா. சாராய ஆலையிலிருந்து யாரும் காசு வாங்கல. எங்களுக்கும் சாராய ஆலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நாங்கள் இதில் தெளிவாக உறுதியாக இருக்கின்றோம். உங்களுடைய கணவன், உங்களுடைய சகோதரர், உங்களுடைய குழந்தை நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் டாஸ்மாக் கடையை மூடிடணும் ஐயா. குடிக்காதீங்கன்னு நம்ம அட்வைஸ் பண்ணலாம், நம்ம சர்வதிகாரி கிடையாது. அப்படி குடிக்கிற மாதிரி இருந்தா கள்ளுக்கடையில போய் கொடுங்கன்னு திறந்து வைக்கலாங்க ஐயா. இது ஒரு ஆட்சினால பண்ண முடியும், கட்சினால பண்ண முடியும். அதனால் சகோதர சகோதரிகள் நன்றாக உணர்ந்து, பெரியோர்கள் தாய்மார்கள் நன்றாக சிந்தித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுடைய வாக்கு பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நீங்கள் அளிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வரலாற்று சிறப்புமிக்க பண்ருட்டியில திருநாவுக்கரசர் ஐயா பிறந்த அந்த ஊர்ல, அவர் நடந்த மண்ணுல, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு அவரோட சுவாசம் பண்ண அதே பகுதியில இன்னைக்கு எங்களை நீங்கள் அன்போடு வரவழைத்திருக்கிறீர்கள். அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இந்தியா எப்படி இருக்கும்? ஒரு வல்லரசு நாடாக மாற வேண்டும் என்று பாரத பிரதமர் கனவு காண்கின்றார்கள். நம்முடைய முன்னோர்கள் காலத்திலே மிகப்பெரிய நாடாக, வல்லரசு நாடாக இருந்த இந்தியா முகலாயர்கள் ஆட்சிக்கு பிறகு, ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு பிறகு அந்த தன்மையை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து மேற்கு நாடுகளை பார்த்து கையேந்து நிற்க வேண்டிய அவலத்தில் நின்று கொண்டிருந்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, எழுபது, எண்பது காலகட்டத்தில். இன்னைக்கு சுயமாக நிற்கக்கூடிய சுயசார்பு பாரதம் இந்தியாவை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் உருவாக்கி இருக்கின்றார். அதனால்தான் சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். நீங்கள் அனைவரும் கூட இந்த வெயில பொருட்படுத்தாம தைரியமா நிக்கிறீங்கன்னா இந்த யாத்திரை உங்களுடைய யாத்திரை என்று நின்று கொண்டிருக்கின்றேன். இதோ பாரதிய ஜனதா கட்சி யாத்திரை, அண்ணாமலை என்ன யாத்திரை இல்லைங்க, அது உங்க யாத்திரை, மக்களுடைய யாத்திரை. நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரு நல்ல அரசியலை உருவாக்கின்றோம். சாமானிய மனிதர்கள் நம்மை ஆளக்கூடிய அரசியலை உருவாக்கின்றோம். நம்முடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக, ஒரு புதிய எதிர்காலத்தை படைப்பதற்காக இந்த யாத்திரையை பயன்படுத்திக் கொள்கின்றோம். அதனால் சகோதர சகோதரிகளே, சுற்றிருக்கின்ற வெயில் நீங்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள், அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளக் கூடாது. இருந்தும் ஒரு முறை சிந்தித்து பாருங்கள், பண்ருட்டியை சுத்தி பாருங்கள். பலாப்பழம், பண்ருட்டி பலாப்பழம் என்றால் இதனுடைய சுவை உலகம் முழுவதுமே பண்ருட்டி பலா என்று கேட்பார். ஆனா இன்னைக்கு பலாப்பழத்தை தாண்டி பண்ருட்டி வளர்ந்திருக்கான்னு பாருங்க ஐயா. எழுபது ஆண்டு காலமாக மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. அதை தாண்டி பலாப்பழம் பதப்படுத்தக்கூடிய தொழிற்சாலை வந்திருக்கா, அதற்கான சேமிப்பு கிடங்கு வந்திருக்கா, குளிர்பதன கிடங்கு வந்திருக்கா, இல்ல பலாப்பழத்துல ஜூஸ், பலாப்பழத்துல ஜாம் இதெல்லாம் போட்டு கூட்டு மதிப்பு செய்து இன்னும் விவசாய பெருமக்களுக்கு அதிகமான பணம் கொடுக்க முடியும் என்கின்ற அளவுக்கு ஆட்சியாளர்கள் யோசிச்சிருக்காங்களான்னு பாருங்க ஐயா. கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கர் நூத்தி ஐம்பது கிராமத்துல பலா சாகுபடி பண்ருட்டியில் மட்டுமே நடக்குது. முந்திரி நம்முடைய அண்ணன் வினோத்குமார் அவர்கள் முந்திரி மாலை கொண்டு வந்தாங்க. அதனாலதான் யாரு கொண்டு வந்தாங்களோ அவருக்கே அந்த முந்திரி மாலை அணிவிச்சு பத்தாயிரம் ஏக்கர்ல பண்ருட்டியில மட்டுமே முந்திரி சாகுபடி பண்றீங்க ஐயா. முந்திரி சாகுபடி பத்தாயிரம் ஏக்கர்ல முந்திரி சாகுபடி பண்றாங்க, ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர். அதை தாண்டி முந்திரி வளர்ந்திருக்கான்னு பாருங்க ஐயா. இன்னைக்கு பெனின் ரிபப்ளிக், காங்கோ, ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய குட்டி குட்டி நாடுகள்லாம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முந்திரியை ஒரு தொழிற்சாலையாக, ஒரு ஏற்றுமதி இயந்திரமாக மாற்றிருக்கும் பொழுது, குறிப்பாக கடலூர் பண்ருட்டி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய முந்திரி இன்னும் அதை போலவே முந்திரி செய்யறோம். ரேட்டு ஏறுமா ஏறாதான்னு தெரியாது. ஆறு மாசத்துக்கு மேல வச்சிருந்தா கருப்பு கலர்ல கருப்பாயிரும், பாசனம் பிடிச்ச மாதிரி, அதை விற்க முடியாது. குளிர்பதன கிடங்கு கிடையாது, முந்திரியை பதப்படுத்தக்கூடிய தொழிற்சாலை இல்லை. ஆனா ஒரு ஒரு தேர்தலிலும் ஆண்ட கட்சிகளும் ஆளுகின்ற கட்சியும் நாங்க வந்தா முந்திரி தொழிற்சாலை பதப்படுத்தக்கூடிய தொழிற்சாலை ஆரம்பிப்போம், நாங்க வந்தா முந்திரி ஜாம பண்ணுவோம், நாம வந்தா முந்திரியை ஜூஸ பண்ணுவோம். எவ்வளவு பொய் சொல்லி பொய் சொல்லி இந்த பகுதி ஒரு பக்கம் இவ்வளவு அற்புதமான ஆன்மீக மண், விவசாய மண், முந்திரியிலிருந்து பலாப்பழத்திலிருந்து விவசாயிகள் நன்றாக இருக்க வேண்டிய மண்ணுல எந்தவித தொலைநோக்கு பார்வையும் இல்லாமல் விவசாயிகளுக்கு கூட்டு மதிப்பு கொண்டு வராம அவருடைய வருமானத்தை நாம் உயர்த்த முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கின்றோம். இதுக்கு புது அரசியல் வேணுங்க. ஆட்சியாளர்கள் சென்னை மாகாணத்திலே அமர்ந்திருக்கின்றார்கள், வெளியே வருவதற்கு இஷ்டமில்லை. உள்ளூர் இருக்கிற எம் ஆர் கே பன்னீர்செல்வம் போய் கேட்டீங்கன்னா அவருடைய மகனை எப்படி எம்பி ஆக்கலாங்கிறத தான் பாதி நேரம் யோசிச்சுட்டு இருக்காரோ தவிர எப்படி இங்கே முந்திரி தொழிற்சாலையும் பலாப்பழ தொழிற்சாலையும் கொண்டு வருவதற்கு பத்தி அவங்ககிட்ட ஐடியாவும் இல்லை, நேரம் இல்லைங்க ஐயா. ஒருவேளை பரவாயில்ல எம்பியை போய் கேட்கலான்னு அவங்க எம்பி ரமேஷை போய் தொலாவுனீங்கன்னா காவல்துறையும் அவனை தொலாவிட்டு இருக்குது. எங்க போய் உங்க எம்பியை பார்த்து முந்திரி தொழிற்சாலையை பத்தி எங்க கேட்பீங்க? அவர் அடிச்சு கொன்னாரல்லங்க ஐயா. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல அவருடைய முந்திரி தொழிற்சாலை தோட்டத்துல வேலை செய்யக்கூடிய அந்த சகோதரர் கோவிந்தராஸ் அவர் இந்த ஊருக்காரர், அவருடைய கிராமம் பக்கத்துல இருக்குதுங்க ஐயா, மேல்மாம்பட்டு கிராமம் பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு கூலி தொழிலாளியாக ரமேஷ் அவர்களுடைய எம்பி ரமேஷ் அவர்களுடைய தொழிற்சாலையில வேலை பார்க்கிறார். அடிச்சு அவரை கொன்ன பிறகு கேட்பதற்கு கூட ஆள் இல்லைங்க ஐயா, கேட்பதற்கு கூட ஆள் இல்லை. மாநில செயலாளர் சகோதரர் நின்றுட்டு இருக்காரு என் பக்கத்துல, அஸ்வத்தா. டெல்லி போய் கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு போனாரு, அங்க போனாரு, கொடுத்தாரு, உயர் நீதிமன்றத்துக்கு போறாரு, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு போறாரு. அப்புறம் கீழே நம்முடைய கட்சி நண்பர்கள் எல்லோரும் இணைந்து சண்டை போட்டு ஒரு வழக்கு பதிவு செய்வதற்கே பாரதிய ஜனதா கட்சி தலைகீழாக நின்று எஃப்ஐஆர் போட்டு. ஆனா சாமானிய மனிதர்களை பாத்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வீட்டுல வந்து கைது பண்ணுவாங்க. ஆனா எம்பி மட்டும் ஆங்கிலேய துறையை போல ஒரு மாசம் இங்கே சுத்திக்கிட்டு இருந்துட்டு அதன் பிறகு சரண்டராய் வந்தார். ஒரு எம்பியாக இருப்பதற்கு ஒரு தகுதி இவர்கிட்ட இருக்காங்களாமா? ஒரு தகுதி இருக்கா? ஒரு எம்பியாக இருப்பதற்கு ஒரு தகுதி உங்களுடைய எம்பிக்கு இருக்கா? இல்லை, இல்லை, இல்லை. என்ன எம்ஆர் பன்னீர்செல்வத்துக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா கொலைகார எம்பின்னு சொல்லி சீட் கொடுக்காம நம்ம பையன் பொருளாளருக்கு ஒரு சீட்டை வாங்கிடலாம் தளபதின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பஞ்சாயத்து போயிட்டு. பேய் வேண்டானா பிசாசு வருது, பிசாசு வேண்டானா பூதம் வருது. எப்படி தமிழகத்தினுடைய அரசியல் மாறும் சகோதர சகோதரர்? நீங்களே யோசிச்சு பாருங்க. மாத்தி மாத்தி இவங்களே சைக்கிளுக்கு ஸ்டாண்டை போட்டு சைக்கிள் வீல சுத்திக்கிட்டு இருக்காங்க. கேட்டா வீல் சுத்துங்கிறாங்க. சைக்கிள் ஸ்டாண்ட் எடுத்துட்டா தாங்க சைக்கிள் முன்னாடி போகும். அதே சைக்கிள் ஸ்டாண்டை போட்டு வீலை சுத்திட்டு இருக்காங்க. எப்படி இந்த பகுதி முன்னேறும்?